ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் VSQUARE Venky's Guide channel Venkatesan பேசுகிறேன். இந்த வீடியோவில் OLL கேசஸில் இருக்கிற டாட் வித் சிங்கிள் கார்னர் இந்த கண்டிஷன்ஸ் ஃபார்முலாவை எப்படி சுலபமாக கற்றுக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஆரம்பத்தில் இந்த ஃபார்முலா பார்த்தா ரொம்ப பயந்தேன், கடைசியாக கற்றுக்கலாம்னு நினச்சி தள்ளி போட்டேன். அப்புறமா பார்த்தோம்னா இதுதான் இருக்கிறதுல ரொம்ப முக்கியமான கண்டிஷன்ஸு, ஈஸியாக கற்றுக்க முடியும். இப்போ ஏற்கனவே நம்ம சுலபமான கற்றுக்கிட்ட ரெண்டு ஃபார்முலாவை ரிப்பீட் பண்ணால் போதும். சரி, அது எப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. அதுதான் நாங்கள் போடுற வீடியோவை உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இதில் ரெண்டு கண்டிஷன் இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த சென்டர் டாட்டுக்கு ஒரு கார்னர், சென்டர் டாட்டுக்கு ஒரு கார்னர் ஃப்ரண்ட்டில் வச்சு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு டாட் இருக்கும், இதில் ஒரு சேர்ந்துருக்கும். இப்போ ரைட் சைடில் வச்சு காட்டியிருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட் இந்த கண்டிஷன் பார்ப்போம். இதை சால்வ் பண்ணுறது ரொம்ப சுலபம். இதை வந்து இப்படி டாட்டை வந்து ஃப்ரண்ட்டில் வர மாதிரி வச்சுக்கிட்டு இதை ரைட் சைடில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு டபுளாக எடுத்து இந்த பீஸை வெளில எடுக்கிற ஃபார்முலா பண்ணணும். 1 வெளியில் எடுத்துட்டேன், அந்த பீஸை ஒழிச்சு வச்சுட்டேன், க்யூப்பை நார்மலாக்கிட்டு அந்த பீஸை நேராக கொண்டு வந்துட்டேன். ஸோ இப்போ என்ன பண்ணணும், டபுளாக வெளில எடுத்து செஞ்சதுனால டபுளாக நேராக்கிடுவோம். டி மாதிரி நமக்கு ஃபார்முலா கிடச்சிட்டு அதை you dash திருப்பினீங்கன்னா நமக்கு டி வந்து நமக்கு சால்வ் பண்ணுற கண்டிஷனுக்கு வந்துடும். ஒன்று இது ஃபார்முலா நமக்கு தெரியும், சேம் ஃபார்முலா தான். இது எஃப் மட்டும் சிங்கிளாக வர வச்சுட்டு இந்த பீஸை வெளில எடுக்கிற ஃபார்முலா வெளியில் எடுத்துட்டேன், க்யூபை நார்மலாக்கிறேன், அவ்வளோதான். ஸோ சேம் ஃபார்முலா தான். ஃபஸ்ட்டு டபுளாக அடிச்சுட்டு இந்த பீஸை வெளில எடுக்கிறோம், அதுக்கப்புறம் யூவை திருப்பிட்டு அதுக்கப்புறம் சிங்கிளாக வந்து அந்த பீஸை வெளில எடுத்து அப்ளை பண்ணுறோம். ஸோ இதோட ஃபிங்கரிங் பார்ப்போம். இந்த கண்டிஷன் வந்துச்சுன்னா இதை ரைட் சைடில் வச்சுட்டு இந்த டாட்டை ஃப்ரண்ட்டில் இருக்கிற மாதிரி வச்சுட்டு விரலை இப்படி வச்சு டபுளாக இறக்கிட்டு இந்த பீஸை வெளில எடுக்கிற ஃபார்முலா அப்ளை பண்ணுங்கள். கரெக்டாக வரலால் டபுளாக மேலே ஏற்றிடுங்க. இப்போ டி ஷேப் வந்துடும். இந்த விரலால் அதை திருப்பிட்டு சிங்கிளாக எடுத்துகிட்டு இந்த வெளியில் எடுக்கிற ஃபார்முலாவை அப்ளை பண்ணுங்கள், அவ்வளோதான். ஸோ இப்போ நெக்ஸ்ட் கண்டிஷன் பார்ப்போம். இதை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு ரைட் சைடில் வச்சோம்னா ஃப்ரண்ட்டில் டாட் இல்லை. அப்போ என்ன பண்ணணும், டாட் வந்து ரைட் சைடில் இருக்குது. இதே ஃபார்முலா தான் நமக்கு, ஆனால் இப்படி வச்சுக்கிட்டு சால்வ் பண்ணணும். இந்த டாட்டை வந்து பேக் சைடு வச்சுக்கிட்டு இது ரைட் சைடு இருக்கணும் இந்த கார்னர். இப்போ வந்து நம்ம இப்போ செஞ்ச அதே ஃபார்முலாவை அப்ளை பண்ண போகிறோம். டபுளாக இறக்கிட்டு இந்த பீஸை வெளில எடுக்கிற ஃபார்முலா வெளில எடுத்தாச்சு, டபுளாக வந்து நேராக்கிட்டோம். இப்போ வந்து டீயை வந்து இந்த விரலால் திருப்புனீங்கன்னா நமக்கு டி ஷேப் வந்துடும். இப்போ சிங்கிளாக நம்ம எடுத்துகிட்டு இந்த பீஸை வெளில எடுக்கிற ஃபார்முலா அப்ளை பண்ண வேண்டியதுதான், அவ்வளோதான். சரி, இதோட ஃபிங்கரிங் பார்ப்போம். இப்போ வந்து இந்த மாதிரி க்யூபை ஹோல்ட் பண்ணிவிட்டு இப்போ டபுளாக வந்து இறக்குங்க. போன ஃபார்முலாவுக்கு பண்ண மாதிரி தான் அதே இது இந்த அடுத்த அந்த பீஸை வெளில எடுத்தாச்சு, டபுளாக மேலே ஏற்றியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விரலால் யூ திருப்பிட்டு இந்த விரலை அப்படியே வச்சுக்கிட்டு இந்த ஃபார்முலாவை அப்ளை பண்ணுங்கள். அவ்வளோதான்.
ஃபார்முலாவை சுலபமாக கற்றுக்கிட்டீங்களா? என்ன ஃபீல் பண்ணுறீங்க? உண்மையிலேயே ஈஸியாக இருந்துச்சா எப்படின்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல சுவாரஸ்யமான வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.